வணக்கம். நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவு வந்து என் நாட்டின் தலைவராக இருக்கிற, அதுவும் என்னுடைய மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய தலைவர் மோடி அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு எதை பற்றினது அப்படின்னா, பாராளுமன்றத்தில் வந்து இப்படி ஒரு திடீர்னு ஒரு இது வந்து அட்டாக் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து இந்த மாதிரி கலர் பொடி, அதாவது புகை மூட்டத்தை உண்டாக்குற இது இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற இந்த எக்யூப்மெண்ட்டில் அது பயன்படுத்துவதனால் நமக்கு அது வந்து குண்டு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. பட் இப்படி வந்து அணுகி அப்ரோச் பண்ணி இப்படி ஒரு பாதிப்பு உண்டாக்க முடியும் அப்படின்றத வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு, அந்த மாதிரி நபர்களுக்கு நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னங்க, பாராளுமன்றத்தில் நம்ம நாட்டினுடைய மக்களுடைய பிரதிநிதிகளாக, எந்த கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், பிரதிநிதிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அச்சுறுத்தல் பண்ணும்படியாக உள்ளே பூந்து இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு யாராவது கேட்டால் நன்றி தான் நான் சொல்லணும். காரணம் என்னென்னா, இதை விட பெரிய பாதிப்பை உருவாக்குவதற்கு இந்த வழியெல்லாம் லூப் ஹோல், இப்படியெல்லாம் ஒரு பலவீனமாக இருக்கிறது உங்களோட பாதுகாப்பு அப்படின்றத ஒரு வகையில் இவர்கள் புரிய வைத்திருக்கிறார்கள். நம்ம நாட்டு பிள்ளைங்க தானே, இந்தியர்கள் தானே, அவங்க புரிய வச்சிருக்கிறாங்க. என்னங்க நீங்கள் குற்றவாளியை ஏதோ நியாயப்படுத்தி பேசுவோம், இருங்க இருங்க, குற்றவாளிகள் குற்றவாளிகளே, அவர்களுக்கு பின்னால் ஏதேனும் பெரும் இயக்கமோ போராட்ட குழுவோ ஏன் குறிப்பிட்ட அரசியல் கட்சி தூண்டுதலோ இருந்தால் அதை பாரதிய ஜனதா கட்சியின் செயல் தலைவராக வன்மையாக கண்டிக்கிறேன். அது ஒரு பக்கம். இன்னொரு பார்வையில் நம்ம பார்க்கறது என்னென்னா, ஏன் அவங்களுக்கு நன்றி சொன்னால், இப்போ இதன் மூலிமா நாட்டின் பிரதமருக்கு நான் என்னுடைய தலைவருக்கு நான் இதெல்லாம் என்னெல்லாம் பரிந்துரை பண்ணும் அப்படின்னா, இப்போ நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் பண்ணுறதுல நானும் ஒரு சின்ன சின்னதாக சொல்லலாம். அதில் வந்து பால்கனிலேருந்து கீழே குச்சான்றாங்க. அப்போ குதிக்கிறதுக்கும் பால்கனிக்கு நான் போய் நேரில் பார்க்கல, பழைய பாராளுமன்றம் நான் பார்த்துருக்குறேன், புதிய பாராளுமன்றம் பார்க்கல. ஆனால் நிற்கிற இடத்துக்கும் குதிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இலகுவாக குதிக்கலான்னு. ஆனால் இந்த மாதிரி ஏற்கனவே நடந்துக்குதா அப்படின்னா, இப்படி நடந்திருக்குது பழைய பாராளுமன்றம் என்பது வரலாறாக பெரும் விவரம் அறிந்தவர்கள் ராஜகோபால் ஐயா, டெல்லி ராஜகோபால் ஐயா போன்றவர்கள் சொல்லும்போதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அது மாதிரி நிகழ்வு நடந்திருக்குது. இந்த பாராளுமன்றத்தில் இது முதல் முறை. அடுத்தது இது ரொம்ப தாழ்வான பகுதியாக இருக்கிறதுனால இன்னும் இலகுவாக குதிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பால்கனியில் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, என் தலைமைக்கு நான் இதெல்லாம் பரிந்துரை, ஒரு இந்திய குடிமகனாக எல்லாருடைய அக்கறையமாக நாட்டின் எல்லாருடைய கருத்து கேட்குற மாதிரி என் கருத்தையும் நான் பதிய விரும்புகிறேன். ஏன்னா அங்கே புல்லட் ப்ரூஃப் மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான, அது கிளாஸோ அது கையால் உடைச்சாலும் உடையக்கூடாது அப்படி ஒரு இருக்குது. இல்லைன்னா ஃபைபர் மாரி ஒரு நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். ஆனால் ஆஸ் வெல் வந்து கையால் அடித்தா உடையக்கூடாது. அப்படி ஒரு அந்த கிளாஸ் மாதிரி ஒரு தடுப்பை எழுப்பி அந்த இதை மூடிடணும். அப்போ அந்த பால்கனிலேருந்து யாருமே எதிர்காலத்தில் அப்படி குதிக்கிறதுன்றது ஸ்டாப். அடுத்தது இப்போ இது வரைக்கும் 3 அடுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்க, நம்ம இதில் பேசணும். 3 அடுக்கு அது ஒரு 5 அடுக்கு பாதுகாப்பு ஆக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத தேடலாம், முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த இப்போ சிஆர்பிஎஃப், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க டெல்லி போலீஸு, இவங்க 2 பேருக்கு எல்லாத்தையும் அந்த கோஆர்டினேஷன் பண்ணி அந்த பாராளுமன்றத்திற்குன்னு முழுசாக பாதுகாப்புக்கான இன்சார்ஜ், அதாவது ஆஃபீஸர், அவர் தான் பொறுப்பு அப்படின்ற அந்த பொறுப்பில் உள்ள அந்த பதவி தற்போது வேக்கன்சியாக இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அதை உடனடியாக நிரப்பி அதை இன்னும் டைட் பண்ணி அவர்கள் தான் பொறுப்பாளி, அவர்கள் தினந்தோறும் அதில் என்னென்ன விஷயங்களை புதுமையாக கையாள முடியுன்றதை பார்க்கணுன்னா அப்போ ஹெட்டு தலை இருக்கணும், அதை தேர்வு பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பரிந்துரை. அதுக்கப்புறம் லைக் ஏர்போர்ட் மாதிரி scanning to top to end bottom வரைக்கும். இப்போ ஷூன்னா இப்போ அது நமக்கு தெரியுது, அதில் ஒரு ஹைட் பண்ணி வரலாம், ஒரு பொருள் பிளேடோ கத்தியோ இப்போ எடுத்துன்னு வந்த அந்த ஒரு பொருளோ அது மாதிரி. அப்போது top to bottom scanning machine வந்து பக்காவாக இருக்கணும். அது மாதிரி பண்ணிட்டா சின்னதாக இப்போ இருக்கிற இந்த அச்சுறுத்தல் போயிடும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை தலைவர் ஏற்றுக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ரைட், சரி, இவர்களை வந்து இப்போ தப்பு பண்ணவங்களே அவங்களால நம்ம என்ன பண்ணலாம், தூக்கில் போட்டுடலாமா? உடனே உடனே கோபப்படுறோம், ஏங்க இப்படி பண்ணுறவங்களாம் தூக்கில் போட்டுருங்க. அடுத்தது இல்லைங்க இவங்களாம் போட்டு ஆயுள் தண்டனை ஆகிக்கிடு. அப்புறம் இல்லை இல்லைங்க இவங்களுக்கு வந்து கடுங்காவல் தண்டனை 20 வருஷம். அப்புறம் இல்லை இல்லைங்க குறைஞ்சபட்சம் இவங்களை ஜெயிலில் போட்டது. அப்புறம் பல லட்ச ரூபா ஃபைன் போட்டது. அப்புறம் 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 நான் என்ன சொல்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மோடி அவர்களுக்கு நான் வந்து ரொம்ப ஹம்பிளாக ஒரு கோணத்தில் நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட இந்த 4 பேர் இல்லை, 40 பேர் இல்லை, 4 லட்சம் பேர் இல்லை, குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச 50 லட்சம் பேரோ 1 கோடி பேரோ இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கிறான். அவனுக்கு என்னதான் புரிதலாக இருக்குது இந்த அரசியல் அப்படின்னா, அரசியல்வாதினா திருடுறவன், அரசியல்வாதினா கொள்ளடிக்கிறவன், அரசியல்வாதினா தன்னுடைய சுயலாபத்திற்காக பல கொலைகளை மறைமுகமாக செய்கிறவன், அரசியல்வாதினா பெண் பித்தன், இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ் உருவாகி இருக்கிறது. அது எதனால் அப்படின்னா, நிஜமாவே அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் தென்னாட்டிலிருந்து சவுத்துலேருந்து நார்த் வரைக்கும் எல்லா மாநிலத்திலையும் ஆங்காங்கே இருந்திருக்கிறாங்க. அந்தந்த மாநிலத்தில் ரவுடித்தனம் பண்ணுறது, குண்டாஸ் இருக்கிறவன், கொலைகேசு உள்ளவன் இருக்கிறவன். அப்போது அதை தவிர்த்துட முடியாது நம்மளோட ஜனநாயக நாட்டில். அது படிப்படியாக ஃபில்டர் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் நல்லவர்களும் பேரெல்லாம் இருக்கிறாங்க, சொத்து சேர்க்காதவர்கள். இந்த இப்போ தலைவர் மோடி எடுத்துக்கலாம், நான் அந்த கட்சியில் இருக்கிறதுனால தான் சொல்ல, ஒரு தலைவர் மோடி எடுத்துங்க, 1 கோடி வீடு ஏழைகளுக்கு கட்டி கொடுக்குறாரு, ஆனால் எனக்கு ஒரு வீடு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். அது பல இதயங்களை வந்து டச் பண்ணும். ரொம்ப அட என்னடா என்னடா ஊருக்கெல்லாம் செய்தலாமே அப்படின்னு அந்த ஒரு வருத்தம் வரும். நான் தலைவர் மோடியை மட்டும் பாராட்டல, இதை விட சைக்கிளில் இருந்தவங்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் வெறும் சைக்கிள் ஓட்டியிருந்தார் ஒரு மாநிலத்தில், ரொம்ப வயது முதிர்ந்தார். அவருக்கு எம்பி முதல் முறையாக கொடுத்தாங்க. 14ல் அவர் ஜெயிச்சும் போது அவர் பெரிய ஹீரோ மாதிரி பார்த்தாங்க. குடிசை வீட்டில் வாழ்ந்தவர். இப்படிப்பட்ட ஏழை நடுத்தர வர்க்கத்தின் மக்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தில் திட்டங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்கள பாரதிய ஜனதா கட்சி வாய்ப்பு கொடுக்குதுன்றதையும் நான் இதன் மூலமாக இதை பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். அதனால் இந்த மாதிரி இந்த இளைஞர்கள் நமக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் என்ன சொல்கிறதுனா, இவர்கள் இந்தியர்களே, அவங்க நம்ம வெறுத்துட முடியாது. இப்போ இந்த 4 பசங்களும் ஒரு வேளை எந்த சமூக அமைப்பும் எந்த அரசியல் கட்சியும் இல்லைன்னா நான் பேசுறது இருந்தால் அவங்க அந்த ப்ராசஸ் படி போட்டோம், இல்லைன்னா அவர்கள் அப்பாவி. ஏன்னா அவங்க பாருங்க, இப்போ அந்த பெங்களூர்லேருந்து ஒரு பையன் வந்து மாட்டிட்டாரு, அவங்க அப்பா மோகன் சொல்லி, அவர் என் பையன் தங்கன்ற, சரி காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, ரைட், அவர் தன்னுடைய மகன் டிஃபெண்ட் பண்ணுறது அவருடைய தகப்பன் அவர் செய்கிறார். அந்த பையன் படித்த புத்தகத்தை நான் படித்த நாலு இதில் ஃபோட்டோ போட்டுக்கிறாங்க. அவன் மேற்கத்திய நாட்டில் அங்கெல்லாம் புரட்சி பண்ண பெரிய பெரிய ரெவல்யூஷன் பண்ணவங்களோட புஸ்தகங்கள்லாம் படிச்சிருக்கிறான். அப்போ அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று நம்ம புரட்சிகரமாக பண்ணணும், புரட்சிகரமாக பண்ணணும்னா ஜனநாயகம் வேற, புரட்சின்றது வேற. புரட்சி எங்கே பண்ணணும்னா எங்கேயோ ரொம்ப பெரிய அடக்குமுறை நடக்கிற இடத்துல புரட்சி பண்ணலாம். இவன் அரசியல் ரீதியாக சொல்லுவான் பாரதிய ஜனதா கட்சி அடக்குமுறை. ஆஹா, அரசியல் ரீதியாக சொல்கிறது வேற, நிஜமாவே லைக் அட்டாவடி பண்ணி மக்களோட ஜனநாயகம், இங்கே பேச்சுரிமை நல்லா இருக்குது, எழுத்துரிமை நல்லா இருக்குது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் யார் யாரை திட்டல, நாட்டின் பிரதமரை சும்மா சர்வசாதாரணமாக இருக்கிறவன் திட்டுறான். ஆக இப்படியெல்லாம் ஜனநாயகம் இருக்குது. அப்போ நான் இந்த எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த 50 லட்சம் பேரோ 1 கோடி பேரோ முழுக்க இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்த நிகழ்வை மொத்தமாகவே அவங்களாம் கவனிச்சுட்டு இருக்கிறான். இதெல்லாம் என்ன அப்படி என்ன உண்டாக்கும்னா, நம்ம இவங்களை தண்டிக்கிறது மூலிமா அவர்களெல்லாம் ஆமாண்டா அரசியல்னாலே இப்படி தான் பார்லிமெண்ட்டில் உள்ளே போந்துட்டோன்னே, ஏன்னா இவங்க பாகிஸ்தான் தீவிரவாதிங்க, அவங்கள தூக்கு போடு இல்லை அவங்களுக்கு தண்டனை கொடுன்னு சொல்கிறதுக்கு. இவர்களை ஏன் மன்னித்து விடக்கூடாதுன்னு என்னுடைய பாயிண்டில் நான் தலைவருக்கு ஆப்ளிகேஷன் வைக்கிறேன். ஏன் மன்னித்து விடக்கூடாது? ஒருவேளை இவர்களுக்கு பின்னால் எதுவுமே இல்லை. காரணம் என்னன்னா, இந்த 4 பேரையும் 1 கோடி பேர் இல்லை 50 லட்சம் பேர் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் உள்ளவன் வேடிக்கை பார்த்துக்கினே இருப்பான். ஏன் இவன் குச்சான், ஏன் இவன் அதை செஞ்சான், இவனுக்குள்ளே இருக்கிற அந்த அதாவது வடிகால், இதெல்லாம் அவனுடைய எண்ணத்தை எவனோ ஒருத்தன் செஞ்சதாவே இவன் நினைப்பான். இவர்களுக்கு என்ன மாதிரி புரிதல் பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்னா, அந்த 4 பேருக்குமே இப்போ அந்த நீலம்னு ஒரு பொண்ணு இத்தனை பெருசு அவங்க ஃபிசிக்கலாக குண்டாகுது அந்த பொண்ணு, அந்த பொண்ணு என்ன புரட்சி பண்ணும்? ஆனால் கத்துது எங்களுக்கு பின்னால் யாரும் இல்லை, எந்த இயக்கமும் இல்லைன்னு. நான் அதை நம்புவதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி யாருமே இல்லைன்னு நம்புவோம். அப்படி இல்லைன்னா இந்த 4 பேருமே அப்பாவிகள் தான். அவர்களுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு கவுன்சிலிங் பண்ணலாம். ஒரு நல்ல டாப் வழக்கறிஞர் விட்டு சட்டம் இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனையை உள்ளாக்குது தெரியுமா அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கலாம். அப்போ அவங்க ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய தவறு செய்திருக்கிறோன்னு. 2, சமூகத்தில் எப்படி சேர்ந்து வாழ்ந்து ஜனநாயக முறைப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த வகையான அதிகாரம்லாம் கொடுத்துருக்குது. அப்போ இந்த 4 பேருமே கூடி ஒரு குறிப்பிட்ட சட்டமன்றத்தை தேர்ந்தெடுத்து அந்த சட்டமன்றத்தில் ஒரு அமைப்பை ஆரம்பித்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். அது பிஜேபி கவர்மெண்ட்டோ இல்லை காங்கிரஸ் கவர்மெண்ட்டோ அங்கே லோக்கல் போய் அந்த அரசுக்கும் அரசு இயந்திரத்துக்கும் மக்களுக்கும் நடுவில் இயங்கி இயங்கி இந்த 4 பேர் இயங்கி இருந்தாலே குறைஞ்சபட்சம் 4 தொகுதியில் எம்எல்ஏ ஆகலாம், அவங்க எம்பி ஆகலாம். உள்ளபடியே இருந்தால் நாளைக்கு 4 செல்வந்தர்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணி, ஏப்பா நல்லா பசங்க நீளம் அந்த பொண்ணு நல்லா பண்ணுது, இந்த பையன் நல்லா பண்ணுறான், அரசியல் பின்புலம் வரலாம். ஆனால் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அதேமாரி அவங்களுக்கு இந்த கவுன்சிலிங் பண்ணி அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு கூட்டத்தொடர் முழுக்க அதே பால்கனியில் சைலண்டாக உக்காந்து நல்லவர்கள் பாராளுமன்றத்தில் எவ்வளோ நல்லவர்கள்லாம் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் மக்களுக்காக அவங்க கெட்டவராக இருந்தால் கூட மக்கள் பிரச்சனைகளை எப்படி எடுத்து தொண்டை ஆவி தன்னு போக கத்துறாங்க. எல்லாரும் சுயநலவாதிகள். ஏன்னா பார்க்குற ஆட்டிடியூட மாற்றினா நீ பார்த்துற பார்லமெண்ட்டை பார்த்துல அப்பா அவன் திருட இவன் திருட கொள்ளடிச்சான், கொள்ளடிச்சவன் இருக்கிறான், திருடனும் இருக்கிறான். ஆனால் மக்களுடைய பிரச்சனைகளை அங்கே பேசுவதற்குன்னு ஒரு நேரம் கொடுத்து அதுக்கு ஒரு வழிமுறை கொடுத்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக போகுது. அந்த ஃப்ளோவில் தான் இளைஞர்கள் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி நான் இதை மெனக்கெட்டு சொல்கிறது, இந்த வீடியோவை யாராவது அப்படி ஒரு நான் புரட்சி பண்ணணும், அங்கே ட்ரெயினில் குண்டு வைக்கணும், இல்லை இந்த மொத்த அரசியல்வாதிகளும் பயம் வர்ற மாதிரி என்ன பண்ண முடியும்னா அதெல்லாம் வன்முறை. அப்படி இல்லை, ஜனநாயகத்துக்கு உட்பட்டு எப்படி நம்ம பண்ணலான்னு யோசனை பண்ணி தான் இளைஞர்கள் முடிவெடுக்கணும். குறிப்பாக இதை பார்க்குற இளைஞர்கள் எல்லாம் தயவு செய்து, இது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு இப்படி ஒரு அரசியல்வாதிகிட்ட நான் வந்து கவன ஈர்ப்பு பண்ணுறேனோ இப்படி கத்துறதுனாலோ மொத்தமாக சிறைக்கு போய் தங்களுடைய வாழ்க்கையை இழந்துருவாங்க. அதனால் தலைவர் மோடி அவர்களை நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன், ஒரு தந்தை உள்ளத்தோடு இருந்து இந்த விஷயத்தை நீங்கள் கையாண்டு நீங்கள் ஒரு பொது மன்னிப்போ இல்லை உங்கள் உத்தரவின் பேரில் அவர்களுக்கு ஒருவேளை அவர்கள் தப்பு நல்லவர்கள், அதாவது எந்த அரசியல் பின்னணியோ இல்லை வந்து எந்த தீவிரவாத பின்னணியும் இல்லைன்னா அவர்கள் இந்தியர்கள். நீங்கள் பல பேருக்கு லோன் கொடுத்து வாழ்க்கையை உயர்த்தியது போல பல சகோதரிகளுக்கு டாய்லெட்டு கொடுத்து அவர்கள் வெட்ட வெளியில் போகாமல் நான் கதவு மூடி போகிற அளவுக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்த சகோதரிகளுக்கு, இந்திய சகோதரிகளுக்கு பண்ணி கொடுத்த மாதிரி இந்த 4 இந்திய பிள்ளைகளையும் அவர்களுடைய எதிர்காலம் கருதி அவர்களுக்கு சரியான புத்திமதியை சொல்லி, நான் சொன்ன மாதிரி அந்த பார்லிமெண்ட்டெல்லாம் கவனிக்க வச்சு கவுன்சிலிங் பண்ணி அவர்கள் கொஞ்ச நாள் மானிட்டர் பண்ண வச்சு அவர்களை சமூக நீரோட்டத்தில் கொண்டு வருவதன் மூலமாக, ஏன்னா இது தெரிஞ்சோ தெரியாமல் பாராளுமன்றத்தில் நடந்ததுனால இவர்களை இன்னும் 1 கோடி பேர் குறைஞ்சபட்சம் இளைஞர்கள் எங்கேருந்தோ அவன் வீட்டில் கம்ப்யூட்டரில் தட்டி ஃபாலோ பண்ணுவான். இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ என்ன பனிஷ்மெண்ட்டு, பாத்தியா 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 இந்திய அரசாங்கம் எவ்வளோ வன்மமாக பழி வாங்கிடுது பாத்தியா அப்படின்வாங்க. அவங்க யாருன்னா தூண்டி விட்டுருந்தா கூட அவர்களுக்கும் இவர்களுக்கும் டிட்டாச் பண்ணி அவர்களை ஒரு பெருந்தன்மையோட ஒரு தந்தை உள்ளத்தோடு நீங்கள் மன்னித்து அவர்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இது மொத்த இந்திய இளைஞர்கள் மத்தியிலும் உங்கள் மீதும் நம்மளுடைய இயக்கத்தின் மீதும் நாங்கள் பொதுவாக இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதை வெளிப்படுத்தும் என்பதனாலே ஒரு தந்தை உள்ளத்தோடு எப்படி அந்த பெங்களூரில் அவங்க தந்தை மோகன் அவர்கள் சொல்லும்போது அது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு என் புள்ள அப்படின்றாரு. ஒருவேளை அது அப்படி நியாயமான பிள்ளையா, நிறைய படித்ததின் காரணமாக தப்பான புத்தகங்களை முன்மாதிரியாக எடுத்து தப்பான தலைவர்கள் தீவிரவாத போராட்டத்தில் அப்படி அவங்கள முன்னெடுத்து இந்த நிகழ்வு நடந்திருந்தால் அவர்கள் பொது மன்னிப்பு தர வேண்டும் என்று என் தலைவரை சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.